எத்தனை நாள் தான் வந்து இந்த ரோகிணி மாற்ற மாதிரி வந்து மாட்டாமல் இருப்பாங்க? ரோகிணியோட வாழ்க்கையில் வர பிரச்சனையெல்லாம் ரோகிணியால் அசால்ட்டாக ஈஸியாக வந்து தீர்த்து வைக்க முடியுது. மற்றவங்களோட பிரச்சனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அனுமார் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகுதுங்கிறது தான் நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய கேள்வியும் கூட. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செக் புக்லாம் வந்ததுக்கு பிறகு ஜிஎஸ்டி எல்லாம் வந்து இதுக்கப்புறம் நீ கட்ட ஆரம்பிக்கணும், இருபது லட்சத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு வந்துச்சுன்னா அந்த சமயத்தில் இப்போவே நான் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்லாம் வேறு சொல்லிட்டு இருக்காரு முத்து. இதில் வந்து முதல்ல என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இந்த செக் புக்கில் ஃபஸ்ட்டு செக்கை நமக்கு பணம் கொடுத்த உதவியை ஸ்ருதி அண்ட் ரவி கொடுக்கலாம் அப்படின்னு மீனா முடிவு பண்ண முடிவு பண்ண உடனே வந்து அதெல்லாம் உனக்கு ஃபில் பண்ண தெரியுமா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு மனோஜ். அந்த அளவுக்கு நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவே அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்றாங்க. மீனா ஃபில் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா வட்டி வாங்கிக்கோ அப்படின்னு மனோஜ் சொல்ல எல்லாரும் அவரை ஒரு பார்வை பார்க்குறாங்க. ஐயோ லூசா நீ அப்படிங்கிற மாதிரி பார்க்க அவங்க வாயை திறந்தே சொல்லிடுறாங்க, அன்னிக்கும் அண்ணனுக்கும் கொடுத்ததுக்கு நான் எதுக்கரா வட்டி வாங்கணும் அப்படின்ட்டாரு ரவி. நாங்கள் என்ன ஃபினான்ஸ் கம்பெனியை நடத்துகிறோம் அப்படின்ட்டாங்க ஸ்ருதி. கடைசியாக வந்து அந்த செக்கை வாங்கிக்கிறாங்க. அதை வாங்கி வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க அப்படியே வந்து கடுப்பாக இருக்குது இந்த பக்கம் இவங்களுக்கு விஜயாவுக்கும் இந்த பக்கம் ரோஹிணி மனோஜுக்கும். ஸோ அடுத்த நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஹிணி செம ஷாக்காக வராங்க. ஏன்னா லெட்டரில் வந்து பார்த்தா ஜிஎஸ்டி பில் கட்டலை, பத்து நாள் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சுங்கிறது தெரிய வருது. இதை பற்றி இதை வச்சு பிரச்சனை வந்துரும்னு சொல்லிட்டு இருந்தால் மனோஜ் அதெல்லாம் அசால்ட்டாக அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அஃபிஷியல்ஸ் வந்துடுறாங்க. அவங்க வரி கேட்டு வந்திருக்கோன்னா வரினா என்னது, இது இது கொரியன் பிராண்டான்னு கேட்டுட்டு இருக்காரு மனோஜ். யோ ஜிஎஸ்டி கட்டாதனால வந்து கடையை சீல் வைக்க போகிறோன்னா இவங்க பதறி போயிட்டாங்க. ஐயோ கொஞ்சம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக வந்து நாங்கள் கொடுத்துட்றோம் உங்களுக்கு அப்படி இப்படின்னு வந்து பேசி கெஞ்சி கடையை சீல் வைக்காதீங்க, எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்கன்னா முடியாதுங்கிறாங்க. நாலு மணி நேரம் டைம் கொடுங்க அப்படின்னோடனே சரி கொடுக்குறோம் அப்படின்ட்டு வந்து போயிட்டாங்க. இப்போ பணம் தேவை, அவங்க அம்மாட்ட இருக்க நகையாவது வச்சாச்சே ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படின்னு ரோஹிணியும் பாவம் மனோஜை வச்சுட்டு படாத பாடு படுறாங்க. கால் பண்ணலான்னு பார்த்தா அவங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா வந்து அவங்க கிறிஷை கூப்பிட்டு உள்ளார போகும் பொழுது கரெக்டாக அங்கே வந்து அண்ணாமலைக்கு சாப்பாடு கொடுக்க வந்த முத்து அதை பார்த்துட்றாரு. இன்றைக்கி ஏதோ திடீர்னு வந்து அவசர வேலையாக வந்து அண்ணாமலை வர வச்சிருக்காங்க, புதன்கிழமை புதன்கிழமை மட்டும் வர வர. ஸோ அங்கே போயிட்டு இவங்க வந்து கிறிஷ் இங்கே எப்படி வந்தீங்க அப்படின்னா என் பொண்ணு வந்துட்டா இங்கே வந்துட்டோம், எனக்கு வந்து கொஞ்சம் வயசாகிடுச்சு அதனால் பேச முடியலங்கிறாங்க. அவங்க என்னென்னவோ கதை விடுறாங்க. கதை விட்ட உடனே வந்து கிறிஷை கூப்பிட்டு போய் ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்குறாரு. அந்த சமயத்தில் ரோஹிணி கால் பண்ணி வீட்டில் இருக்க நகையெல்லாம் எடுத்து இங்கே வந்து முத்து கூடலாம் அந்த மாதிரி அனுப்பாத, அந்த பிரச்சனையை அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ இந்த விவகாரத்துக்கு நடுவில் இப்போ வந்து உங்கள் மேலே எந்த மன கஷ்டமும் இல்லைப்பா அப்படின்னு இவங்க சொல்ல, சரி நாங்கள் வீட்டுக்கு மீனாவை கூப்பிட்டு வரோன்ட்டாரு முத்து. இவங்க வேகமாக கிளம்புறாங்க. இப்போ இந்த இவங்க அம்மா கொண்டு வந்த நகையை அடகு வச்சு அந்த பணத்தை வச்சு அக்கௌண்ட்டில் போட்டு உடனடியாக வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ண போகிறாங்க ரோஹிணி. எப்பவும் போல் ஒன்றுமே பண்ணாமல் வாய்ப்பேச்சில் வீரனடி அப்படின்னு சுற்றிட்டு இருக்க போகிறாரு மனோஜுங்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை போகிற விதம் ப்ளஸ் இதில் வந்து முத்து மீனாவோட வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் கூட ரோஹிணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேவ் பண்ணுற விஷயம் நடக்கிறத பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.